எனக்கு நல்ல வேலை கிடைக்கும், எனக்கு நல்ல பணவரவு கிடைக்கும், எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும், இப்படி நாம் சொல்லலாம். இதில் எல்லாமே வந்து நாம் வந்து ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், நமக்கு வந்து பணம் நிறையா வரணும் அப்படின்னா
இந்த வேர்டை சொல்லிட்டு டெய்லியே உங்கள் டேவை ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்கள் டே ரொம்ப பாசிட்டிவாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா என்ன வார்த்தை? ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச கம்பெனி பேர் சொல்லி டிவைன் அந்த மாதிரி உபயோகப்படுத்தலாமா?
தாராளமாக வேலைக்கு மட்டும் இல்லை,
நல்ல தூக்கம் வரணும். டெய்லி எல்லாருமே என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, நான் நாள் ஃபுல்லாக கஷ்டப்படுறேன், ஆனால் நல்ல ஒரு தூக்கம் வர மாட்டேங்குது, டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பாக இருக்குது, படுத்த உடனே ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் வரணும். இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை சொல்லிட்டு அப்புறமா தூங்குங்க நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன?
பொதுவாகவே நிம்மதி அப்படிங்கிறதுக்கு
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது தான் வந்து ஒன்றுத்துக்கு பவர் இருக்கும். அந்த வார்த்தை ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட வார்த்தைகள்னால நம்ம வந்து டிவைனோட பவர் எப்படி எடுத்துக்க முடியும், அதை எப்படி பாசிட்டிவாக அந்த டேவை நம்ம மாற்ற முடியும், என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து இந்த வேர்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி நம்பர்ஸ் அப்படிங்கிறது எது எதுக்கெல்லாம் நம்ம நம்பர்ஸ் யூஸ் பண்ணலான்னு நமக்கு ஒரு பெரிய கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக நேர்மறை சிந்தனையாளர் திரு நற்பவி நம்பிராஜன் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் நற்பவி.
நற்பவி சார், வார்த்தைகள் அப்படிங்கிறதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸுங்கிறது ஒரு ஹியூமனோட லைஃப்ல எந்த அளவுக்கு ஒரு ரோல் ப்ளே பண்ணுது, என்ன மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அண்ட் நம்பர்ஸை யூஸ் பண்றதுனால நமக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்?
அதாவது நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளை இயக்கும், அதே மாதிரி நாம் பேசுகிற வார்த்தைகளும் இயக்கும். இப்போ என்னுடைய குருநாதர் வராகி சடைப்பர் ஐயா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம்தான் வெல்லும் வார்த்தைகள் கொல்லும் வார்த்தைகள் அப்படிங்கிறது. வெல்லும் வார்த்தைகள் அப்படிங்கிறது பாசிட்டிவ் எனர்ஜியோடு நம்ம பேசக்கூடிய நல்ல சக்தி வாய்ந்த நேர்மறை சிந்தனையோடு பேசக்கூடிய வார்த்தைகள், அது ஜெயிக்கக்கூடியதாக இருக்கும். கொல்லும் வார்த்தைகள் அப்படிங்கிறது இந்த நெகட்டிவ் தாட்ஸு, நெகட்டிவ் எனர்ஜியோட பேசக்கூடியது, நம்மளையே அது திரும்ப கொல்லக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட வார்த்தைகளாக பேசக்கூடாது. இல்லை அப்படிங்கிறது ஒரு கொல்லும் வார்த்தை. அதே வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நல்ல வார்த்தை. வெல்லும் வார்த்தை அப்படிங்கிறது தான் அர்த்தம். எனக்கு நல்ல வேலை கிடைக்கும், எனக்கு நல்ல பணவரவு கிடைக்கும், எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும், இப்படி நாம் சொல்லலாம். இதில் எல்லாமே வந்து பாசிட்டிவ் தான், எந்த வார்த்தையுமே வந்து நெகட்டிவான வார்த்தை கிடையாது. அதே வந்து நம்ம பேசும்போது எனக்கு பணம் இல்லை, எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு வந்து அது இல்லை இது இல்லை அப்படின்னு பேசும்போது அது நெகட்டிவ் வார்த்தையாக நமக்கே வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம ட்ரிகர் பண்ணுற மாதிரியாக வேலை செய்யும். இதில் தான் வந்து மேலை நாட்டவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கிரிகோரியன் கிராபோவை நம்பர்ஸ் அப்படிங்கிறத ஒரு ரஷ்யன் வந்து இது பண்ணியிருக்காரு. அது நம்மளுடைய சித்தர்களான திருமூலரே வந்து எண்கள் தான் வந்து எல்லாமே அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காரு. ஸோ இங்கிருந்து எடுக்கப்பட்டது தான் அந்த விஷயம். அதே மாதிரி சுவிட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதும் அதே தான். ஜேம்ஸ் மார்கன் அப்படிங்கிறவர் தான் அதோட ஃபவுண்டராக அதை சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு சில வார்த்தைகள், ஒரு வார்த்தைகள்லேயே வந்து நிறையா அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கக்கூடியதான விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை வந்து நம்ம பிரயோகப்படுத்துறதுனால, பயன்படுத்துறதுனால, உபயோகப்படுத்துறதுனால நமக்கு நல்ல விதமான பலன்கள் வந்து கிடைக்கும். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா, நாம் வந்து ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், நமக்கு வந்து பணம் நிறையா வரணும் அப்படின்னா ரீச் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம தாராளமாக சொல்லலாம். இப்போ reach so and so money, reach 10,000, reach this place. இப்போ எனக்கு வந்து சுவிட்சர்லாண்ட் போகணும், எனக்கு வந்து ஒரு USA போகணும், இப்போ நான் வந்து எனக்கு விரும்பிய இடத்திற்கு போகணும் அப்படின்னா அந்த ரீச் அப்படிங்கிற சுவிட்சோட சேன் பண்ணி அந்த பிளேஸை வந்து நம்ம அதோட சேர்த்து சொல்லும்போது நம்மளுடைய 7 சக்ராஸும் ஆக்டிவேட் ஆகி நம்மளா அந்த இடத்துக்கு போக வைக்கும். இப்போ நம்ம ஒரு டிராஃபிக் ஜாம்லேயே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இதாகக்கூடாது, ஐயோ என்ன இந்த மாதிரி இதாகிட்டோம் அதாகிட்டோம் அப்படின்னு நான் நினைக்காம reach so and so place சொன்னோம்னா அந்த டிராஃபிக்கே கிளியர் ஆகுறதுக்கான வழிவகைகளை அந்த வார்த்தைகள் நமக்கு கொடுக்கும்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வார்த்தைகளுக்கான பலம் பற்றி சொல்கிறீங்க. பொதுவாக நம்ம எல்லாருமே ஒரு டேவை ஸ்டார்ட் பண்ணுறோம் மார்னிங் அப்படின்னா இந்த வேர்டை சொல்லிட்டு டெய்லியே உங்கள் டேவை ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்கள் டே ரொம்ப பாசிட்டிவாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா என்ன வார்த்தை?
அதாவது நம்மளுடைய இறைவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிவபெருமான் அவருடைய 64 வடிவங்களில் ஒரு அவதாரம் தான் வந்து நடராஜ அவதாரம். அந்த நடராஜருடைய கால் பெட்டு கட்டை விரல் அந்த இதுக்கு கீழே தான் வந்து இந்த உலகமே இந்த பிரபஞ்சமே இயங்குறதாகவும் அதுக்கான காஸ்மிக் பவர் அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரத்துக்கு வந்து ஆகாய தத்துவம்னு கொடுத்து அதை ஒரு மையப்புள்ளியை, பூமியின் மையப்புள்ளியாகவே வைத்திருக்கின்றார்கள். அப்போ அவருடைய நினைவலைகளை, அவருடைய நினைப்பை வைத்து கொண்டு அந்த நாளை தொடங்குவதற்கு குஞ்சித பாதம் சரணம் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து மகாபெரியவா வந்து சொன்ன ஒரு மிக அற்புதமான மந்திர வார்த்தைகள். எனக்கு பொதுவாகவே இந்த மாதிரியான சின்ன சின்ன வார்த்தைகளை, எளிய சொற்களை கொண்டு நாம் வெற்றி பெறுவதற்கு என்ன மாதிரியான விஷயங்களை இது பண்ணலாம் அப்படின்னு தேடும்போது தான் இதெல்லாமே நமக்கு வருகின்றது. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான சுவிட்ச் வேர்டு. நீங்கள் அவரை நினச்சி குஞ்சிதபாதம் சரணம்னா you are surrendering to God. குஞ்சிதபாதம்னா அவரோட இதுதான். இப்போ சிதம்பரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த குஞ்சித பாதத்தை வந்து வெட்டி வேரில் செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து வெவ்வேறு விதமான மலர்கள் மூலமாக செஞ்சு கொடுத்து அதை நீங்கள் வந்து உங்கள் தலையில் வைத்துக்கொண்டு அந்த குஞ்சிதபாதம் சரணம்னு சேன் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரமாதமாக வேலை செய்யும். அப்போ ஒரு நாளை தொடங்கும் போது நம்ம இறைவனுக்கு சரணாகதி தத்துவத்தை கொடுத்து விட்டோம் என்றால் எல்லாத்தையுமே அவர் பார்த்துக்குவார். அந்த டேயே உங்களுக்கு வந்து ஆகாத நாளாக இருந்தால் கூட அது நல்ல நாளாக மாற்றக்கூடிய சக்தி இந்த மந்திர வார்த்தைக்கு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து திருச்சிற்றம்பலம்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம், பொன்னம்பலம் அப்படிங்கிற இது திருநீலகண்டம், அதை கூட நீங்கள் சொல்லலாம். இது எல்லாமே சிவபெருமானுடைய ஒரு மந்திர சொல்லும் அவருடைய பெயருமாக அறியப்படுகிறது. அப்போ நீங்கள் அந்த வார்த்தைகளை நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது அது மந்திர சக்தியாக வேலை செய்யும். பொதுவாகவே வந்து கலிகாலத்தில் வந்து நாமாவளி பாராயணம்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களுடைய பெயரையே வந்து நீங்கள் அதிகமாக உச்சரிக்கக்கூடியது உங்களுடைய பெயர் வந்து நீங்கள் அதையே வந்து உங்கள் பேரை போட்டு, இப்போ என்னுடைய பேர் வந்து நற்பவி நம்பிராஜன். நான் வந்து எல்லா இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா Narpavi Nambirajan magic begin now அப்படின்னு சொல்கிறது உண்டு. அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும். அப்போ பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே உங்களுடைய பெயரை போட்டு மேஜிக் பிகின் now அப்படின்னு சொல்லலாம். அது உங்களுக்கு டிவைன் எனர்ஜியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த டிவைன் அப்படிங்கிற சுவிட்சோடும் பிரமாதமாக வேலை செய்யும்.
இது எதற்கு சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மார்த்தமான உணர்ச்சி அலைகளை உங்களுக்குள் நல்ல விதமான நேர்மறை சிந்தைகளை உருவாக்கக்கூடியது. டிவைன்கிறது வந்து அல்டிமேட்டாக நம்ம வந்து காடை தான் நம்ம சொல்கிறோம், கடவுளை தான் சொல்கிறோம். அப்போ divine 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 டிவைன்னு நீங்கள் n number of infinity times chant பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அந்த ஹெவன்லி பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். கடவுளின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் கிடைக்கும். நான்லாம் ஒரு கோயிலுக்கு போகிறேன், அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அந்த கோயிலோட பேரை சொல்லி டிவைன் சொல்லுவேன், அப்புறம் குஞ்சிதபாதம் சரணம் சொல்லுவேன், அப்புறம் ரீச் அதை சொல்லி அந்த கோயிலில் சொல்லுவேன். அந்த கோயிலுக்கு எப்படியாவது நான் வந்து போகக்கூடிய சந்தர்ப்பத்தை அந்த வார்த்தைகள் உருவாக்குவதா நான் நம்புகிறேன். அதனால அது நடக்குது.
ஓகே. இது வந்து எல்லா முயற்சிக்கும் இப்போ ஒரு வேலைக்கு ட்ரை பண்றாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச கம்பெனி பேர் சொல்லி டிவைன் அந்த மாதிரி உபயோகப்படுத்தலாமா?
தாராளமாக வேலைக்கு மட்டும் இல்லை, நீங்கள் இந்த கவர்மெண்ட் வேலை பார்க்கணும், கவர்மெண்ட் வேலைக்கு நிறைய பேருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பொசிஷனே இருக்கும். இந்த ஊரில் போய் இந்த இடத்துல இந்த பொசிஷனில் வேலை பார்க்கணும்னா கூட நீங்கள் அந்த ரீச்சை சொல்லலாம், குஞ்சிதபாதம் சரணம் சொல்லலாம், டிவைன் சொல்லலாம். டிவைன் போட்டு அந்த கம்பெனியோட நேமை கூட இது பண்ணலாம். இப்போ வந்து இன்ஃபோசிஸில் வேலை பார்க்கணும், இல்லை வேறு ஏதாவது வந்து ஒரு பெரிய ஐபிஎம்மில் வேலை பார்க்கணும், டிஹெச்எல்ல வேலை பார்க்கணும், இன்னும் பெரிய அளவான நிறுவனங்கள் இருக்குது, கார்ப்பரேட் கம்பெனிஸில் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஒரு சிஇஓ ஆகணும், நீங்கள் வந்து ஒரு மேனேஜர் ஆகணும், இல்லை வந்து உங்களுக்கு உங்களுடைய நிலைக்கு தகுந்த இதை வந்து நீங்கள் இது பண்ணி அதுக்கு நீங்கள் பிரயோகப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல போய் நீங்கள் உட்காந்துருவீங்க, சிஇஓவே உட்காருவீங்க.
அருமை. அடுத்ததா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ டெய்லி வந்து பிரயாணம் பண்ணி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க. போகும்பொழுது எப்படி பாசிட்டிவான விஷயம் பார்க்குறாங்களோ, விபத்துகள் இல்லை அவங்களுக்கு மனசுக்கு வேதனை தர சம்பவங்கள் ஏதாவது நடக்கும். இதுலேருந்து உடனே அவங்க வெளியில வரணும், அவங்க மைண்டு கிளியர் ஆகணும்னா என்ன சுவிட்ச் வேர்டு உடனே யூஸ் பண்ணணும்?
கேன்சல்.
அதாவது 3 C's method அப்படிங்கிறது உண்டு. அதாவது கட், கிளியர், கேன்சல். கர்மாவால் தான் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் நடப்பதற்கு காரணம் அதுதான். நாம் செஞ்ச ஊழ்வினையினால நிறையா இது. இப்போ வந்து நீங்கள் ஒரு விபத்தை வந்து நீங்கள் பார்த்து அந்த விபத்தை நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதற் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு, அல்லது உங்களோட வண்டியே பிரேக் டவுன் ஆகிறதுக்கோ அல்ல வேறு ஏதாவது ஒரு அசௌகரியமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கு நிறையா வாய்ப்பு உண்டு. ஏன்னா கர்மா வந்து எப்படிலாம் வந்து ஒருத்தர்கிட்டருந்து இன்னொருத்தருக்கு பாஸ் ஆகும் அப்படின்னா கண் வழியாக தான் முதல்ல நம்ம பார்க்கின்ற பார்வை மூலமாக நமக்கு அது ஈஸியாக இதாகும். அப்போ நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகக்கூடியது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நியூஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு தலைப்புச் செய்தியில் பிரேக்கிங் நியூஸில் ஒரு நெகட்டிவ் நியூஸை சொன்னால் அது ஆல் ஓவர் இது வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ கொரோனா அப்படிங்கிறது ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய இது. அந்த நெகட்டிவ் வைப்புக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அதே பாசிட்டிவான ஒரு விஷயம் அப்படின்னா அது மெதுவாக தான் இதாகும். ஸோ அந்த அளவுக்கு அதற்கு பெரிய அளவு சக்தி உண்டு. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி அந்த பிரச்சனைகளில் இருந்து நம்ம விடுபடுவதற்கு கேன்சல் சொல்லலாம். இப்போ ஒருத்தங்களுக்கு கடன் இருக்குது, அல்லது ஒரு டிராஃபிக்கில் போய் மாட்டிக்கிட்டாங்க, அவங்க அந்த பிளேஸை வந்து ரீச் ஆகணும். அப்போ கேன்சல் டிராஃபிக் ஜாம் சொல்லலாம், கேன்சல் கடன் சொல்லலாம், கேன்சல் நகை கடன், cancel debts, cancel loan, cancel so and so situations அதை சொல்லலாம். கட் கிளியர் கேன்சல் 3 C's மெத்தடுன்னு சொல்கிறது வந்து சாய்பாபாவே சொல்லியிருக்காரு. சாய்பாபாவோட டேரட் கார்ட்ஸ் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 C's மெத்தட்னு இருக்கும். அப்போது ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு சம்பவம் நடந்து அதிலிருந்து அவர்கள் மீண்டு வருவதற்கும் இந்த கட் கிளியர் கேன்சல் சொல்லலாம். அந்த சம்பவம் நடைபெறாமல் தடுப்பதற்குமே வந்து இந்த கட் கிளியர் கேன்சல் சொல்லலாம். அதாவது கர்மாவை கட் பண்ணும், கர்மாவை கிளியர் பண்ணும், கர்மாவை கேன்சல் பண்ணிடும். இப்போ நமக்கு ஒரு விபத்து நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த விபத்தே நடக்காமல் சின்னதாக ஒரு காயம் ஏற்பட்டு நமக்கு வந்து கையில் காலில் அடிபடாமல் ஒரு போன் ஃப்ராக்சர் ஆகாமல் லைட்டாக ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து அதை இது பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த சம்பவமே நடக்காமல் இருப்பதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு அதுக்கு சக்தி கொடுக்குறீங்களோ, உங்களுடைய ஆறா எனர்ஜி கொடுக்குறீங்களோ, உங்களுடைய சக்ரா எனர்ஜி கொடுக்குறீங்களோ, அந்த அளவுக்கு அது டிவைன் பவராக வேலை செய்யும்.
கண்டிப்பாக. இப்போ அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தூக்கம் வரணும். டெய்லி எல்லாருமே என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, நான் நாள் ஃபுல்லாக கஷ்டப்படுறேன், ஆனால் நல்ல ஒரு தூக்கம் வர மாட்டேங்குது, டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பாக இருக்கு, படுத்த உடனே ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் வரணும். இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை சொல்லிட்டு அப்புறமா தூங்குங்க, நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன?
பொதுவாகவே நிம்மதி அப்படிங்கிறதுக்கு பீஸ் அப்படிங்கிற ஒரு சுவிட்ச் வேர்டு உண்டு. அப்புறம் வந்து ஸ்லீப் அப்படிங்கிறதே ஒரு சுவிட்ச் வேர்டு தான். அப்போ அதை நீங்கள் இணைச்சு சொல்கிறீங்க அப்படிங்கும்போது அது சுவிட்ச் வேர்ட் ஃப்ரேசஸ் ஆயிரும், சுவிட்ச் வேர்ட் சென்டென்ஸ் ஆயிரும். அப்போ பீஸ்ஃபுல் ஸ்லீப், பீஸ் போட்டு அதுக்கப்புறமா ஒரு ஹைஃபன் போட்டு ஒரு ஸ்லீப் போட்டீங்க அப்படின்னு எழுதுனீங்கனாலோ அல்லது சேன் பண்ணீங்கனாலோ அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான உறக்கத்தை தரக்கூடிய அளவுக்கு அது பிரமாதமாக வேலை செய்யும். மனுஷனுக்கு வந்து நிம்மதியான சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், அதுதான் வந்து மிக முக்கியமானது. இது ரெண்டும் கிடைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து நாம் அடைவதற்கு நாம் இந்த மந்திர வார்த்தைகளை, மந்திர செய்திகளை நாம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதாவது நான் வந்து சுவிட்ச் வேர்டுங்கிறத வந்து ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, நான் மந்திர வார்த்தைகள்னே சொல்கிறேன். அது மந்திரமாக நாம் பிரயோகம் பண்ணும்போது, இப்போ நம்ம எப்படி ஒரு 108 அஷ்டோத்திரம் சொல்கிறோம், 1008 சகஸ்ரநாமம் சொல்கிறோம், லட்சம் அர்ச்சனை பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஒரு கற்சிலையாக இருக்கக்கூடிய இதுக்கே வந்து சக்தி வந்துடுது அப்படின்னு தானே சொல்கிறாங்க. அதை மாதிரி தான். அப்போ நமக்கு நாமே நம்மை தூண்டக்கூடிய வார்த்தைகளை நாம் சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அது நமக்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அதனால தான் நான் எந்த நாளானாலும் சரி என்னுடைய முகநூலில் போய் ஒரு 10 அஃபர்மேஷன்ஸ் அல்லது 10 நல்ல வார்த்தைகளை வந்து எழுதி விடுவேன். அப்போ அதை பார்த்துட்டு நிறைய பேர் அது பின்னாடியே வந்து நூல் பிடிச்சாப்புல அதையே போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, அதே போடுவாங்க கமெண்ட்.
ஸோ அது வந்து என்னென்னா, அது எனக்கும் ஒரு எனர்ஜி வைப்பு, அவங்களுக்கும் ஒரு எனர்ஜி வைப்பு. அவங்களுடைய ஆறாவும் என்னுடைய ஆறாவும் ஒரு சேர பயணிக்கும் போது அவங்க என்ன நினச்சி அந்த வார்த்தையை போடுறாங்களோ அது அவங்களுக்கு சீக்கிரமாக நடப்பதற்கு காரணமாகும்.
ஓகே. இப்போ வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சண்டை இருக்கும், ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஒரு சண்டை நடக்குதுன்னா யாருக்குமே அது பிடிக்காது. டக்குன்னு அந்த சண்டை ஸ்டாப் ஆயிடணும், அது ப்ரொலாங் ஆகக்கூடாது, அடுத்தடுத்த லெவலுக்கு போகக்கூடாது. இது பார்ட்னர்ஸ்குள்ளேயா இருந்தாலும் சரி, வேற யார் வீட்டு மெம்பர்ஸ்குள்ளே இருந்தாலும், ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இருந்தாலும் உடனே அந்த சண்டையானதை நிற்கணும், தொடரக்கூடாதுன்னா டக்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சுவிட்ச் வேர்டு அப்படி.
அட்ஜஸ்ட். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு ஏற்படுறது, அல்லது மாமியார் மருமகளுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படுறது, இல்லை வேறு எந்த உறவுக்குள்ள கருத்து வேறுபாடுனாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்காமா இப்படி தான் வந்து சொல்லுவாங்க. ஒரு அம்மா கிட்ட வந்து அவங்க பொண்ணு வந்து போய் சொல்லுவாங்க, என் வீட்டுக்காரர் இப்படிலாம் பண்ணுறாரு வைக்கிறாரு அப்படி இப்படின்னு. பூந்த இடத்துல நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்ஜஸ்ட்டுங்கிறதே ஒரு சுவிட்ச் வேர்டு தான். அதை வந்து கன்சர்ன் பர்சன்ஸ் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை வந்து இனிமையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், தித்திப்பாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம சிங்கிள் சுவிட்ச் வேர்ட்ஸாக பார்த்தோம். இப்போ சென்டென்ஸ் ஃப்ரேசஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஏதோ ஒரு காரியத்துக்கு போகிறோம், அது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், ஒரு ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயத்துலேருந்து நம்ம துவங்கலாம், அதற்கான சென்டென்ஸ்?
ஆக்சுவலாக வந்து அனிமல் விஸ்டம் அப்படின்னு ஒன்று சொல்கிறது உண்டு. அதாவது சாத்வீகமான மிருகங்கள், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வந்து இதாக இருக்கக்கூடிய மிருகங்கள், அதை வந்து நம்ம வந்து நம்மளுடைய உதவிக்கு வந்து கூப்பிடலாம். அதில் வந்து சுவிட்ச் வேர்டில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த சுவிட்ச் வேர்டு வந்து வந்தீங்கன்னா உல்ஃப் மேஜிக் பிகின் now. ஏன்னா வந்து ஃபாக்ஸ் வந்து எப்படி ஒரு நரி வந்து ஒரு கன்னிங் அனிமல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கிரகங்களில் வந்து புதனை குறிக்கக்கூடிய ஒரு இது. அதே மாதிரி அந்த உல்ஃபுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு அதை நாம் துணைக்கு அழைச்சிக்கிட்டோம். அந்த உல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த உல்ஃபு அதோட அதிசயம் மூலமாக நமக்கு அதிசயங்களை நடப்பதற்கு சாத்தியமாக வேண்டும் அப்படிங்கிற மாதிரியானது. இப்போ ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு விஷயத்துக்கு நம்ம லைனில் நின்றுட்டு இருக்கோம், நமக்கு சீக்கிரமாக அந்த விஷயம் நடக்கணும், நமக்கு பணம் வர்றதுக்கு கூட சொல்லலாம். எல்லா விதமான விஷயங்களுக்கும் இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதில் இருக்கிறதுலையே the best அப்படின்னு சொல்லப்படக்கூடியது இந்த உல்ஃப் மேஜிக் பிகின் நவுனை நம்ம சேன் பண்ணலாம்.
இப்போ நம்ம வந்து ஸ்விட்ச் வேர்ட்ஸ் பார்த்துட்டே வந்தோம். இது வந்து நிறைய பேர் வந்து எனக்கு கடவுளுடைய நாமத்தோடு சேர்ந்து வர மாதிரி வார்த்தைகளாக இருந்தால் எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும் சொல்றதுக்கு அப்படின்னா, இதற்கு ஏதாவது வார்த்தைகள்?
கண்டிப்பாக. அதாவது லலிதாம்பிகை அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்க தான் வந்து அகிலத்தை ஆளும் அகிலாண்டேஸ்வரி அந்த மாதிரியான ஆதிபராசக்தி அம்சம். திருமேச்சூர் லலிதாம்பிகை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ லலிதத்தோட சில வார்த்தைகளை நாம் வந்து சேர்த்துக்கிட்டோம். அப்போ லலிதா சகஸ்ரநாமத்தை நம்ம படித்தோம்னாலே நம்ம வாழ்க்கையில் நிறைய நல்ல பலன்கள் ஏற்படும். விஷ்ணு சகஸ்ரநாமம் எப்படியோ அதே மாதிரி லலிதா சகஸ்ரநாமமும் இருக்குது. அதில் அம்பாலோடைய 1008 திருநாமங்கள் வரும். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் விஷ்ணுவோட 1008 திருநாமங்கள் வரும். அப்போ லலிதம் சதாசிவம், லலிதம் சந்திரசேகரம், இது ரெண்டையும் நாம் இது பண்ணும்போது சதாசிவம்ங்கிறது வந்து சிவனுடைய ஒரு வடிவம், சந்திரசேகரம்ங்கிறதும் சிவனுடைய ஒரு வடிவம். அதுக்கு ஒரு சக்தி இந்த, அதாவது மேஸ்குலைன் ஃபெமினைன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆண் பெண், இதுதான் வந்து உலகியல் இதுக்கான இது. அப்போ அதை ரெண்டையும் இணைக்கும் போது அந்த ஆண் சக்தியும் பெண் சக்தியும் சேர்ந்து தான் அர்த்தநாரீஸ்வரராக அவங்களே வந்து ஒரு தெய்வ வடிவமாக இருக்காங்க. அப்படிங்கிறபோது இந்த லலிதம் சதாசிவம், லலிதம் சந்திரசேகரம், லலிதம் சுதர்சனம், லலிதம் திருவிக்கிரமம், லலிதம் பரிபூரணம், இது மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் பிரயோகப்படுத்தினீங்கன்னா, எதற்காக நீங்கள் பிரயோகப்படுத்துறீங்களோ, எந்த விஷயத்துக்காக, வேண்டுதலுக்காக, எந்த தெய்வ சங்கல்பத்துக்காக நீங்கள் பிரயோகப்படுத்துறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். முக்கியமாக பணத்திற்கு வந்து லலிதம் சதாசிவமும் லலிதம் சந்திரசேகரமும் சொல்லி பாருங்க, உங்களுக்கு அருமையாக அது வேலை செய்யும்.
இன்னைக்கு எனக்கு கையில பணம் இல்லை, பர்ஸ்ல கூட பணம் இல்லை, அக்கௌண்ட்ல பணம் இல்லை, உடனே ஒரு சின்ன தொகையாவது எப்படியாவது ஒரு ஃப்ரெண்டு மூலமா ஏதோ ஒரு ரூபத்துல எனக்கு உடனே வரணும்னா என்ன நம்பர்ஸை அவங்க வந்து யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும்?
அவசர தேவைக்கு பணம் வரணும் அப்படின்னா